பிரியமான சகோதரனே, சகோதரியே, வெளிச்சம் உண்டாகிறது. உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள் நீங்கி ஒரு புதிய மகிமையின் மறுமலர்ச்சியின் வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில உண்டாகிறது என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்று நாலு. அவர் காலையில் மந்தாரம் இல்லாமல் உதித்து மலைக்கு பிற்பாடு தன் காந்தியினாலே புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய விடியற்கால வெளிச்சத்தை போல இருப்பார் என்றார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு பிரகாசமான வெளிச்சம் உன் குடும்பத்தில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நிறைய நேரங்களில் இருளின் பிள்ளைகளாக இருக்கும். சில பேர் உங்கள் ஃபேஸை பார்த்துட்டு சொல்லுவாங்க, முகம் ஃபுல்லாக இருளோ அப்படின்னு இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, நிறைய பிரச்சனையினால் நிறைய காரியங்களினால் நீங்கள் சிறைப்பட்டு இருளில் உட்காந்துட்ருக்கலாம். எல்லாம் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கும். அதுக்கடுத்தாப்புல அது அப்படியே மங்கி போய் ஒன்றுமே இல்லாமல் உங்கள் கைக்கு எட்டாமல் போயிருக்கும். இன்றைக்கி ஆண்டவர் அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கேன்னு சொல்கிறார். ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகிறது குடும்பத்தில். இதுவரைக்கும் இருள் இருள் இருள், பிள்ளைகள்கிட்ட, கணவர்கிட்ட, மனைவிட்ட, ஒருவேளை குடும்ப சூழ்நிலையில் நிறைய பேரை பார்க்கும்போது இருளுக்குள்ளே கடந்து மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, ஒரு வெளிச்சம் இன்னைக்கு உண்டாகுது, பெற்றுக்கொள்ளுங்க. இன்னையிலேருந்து ஒரு பெரிய வெளிச்சம், சந்தோஷம், சமாதானம் பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிட்டு இருக்கார்.